நாம் இழந்ததை மீட்க மத்தியில் உரிமைகளை கேட்க.
வாக்களிப்பீர் இரட்டை இலைக்கு.
வணக்கம் நேயர்களே. sattam arivom தொடரில் ஒரு முக்கியமான ஒரு வழக்கு பார்க்க போகிறோம். அதில் என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சாதாரண இட்லி கொடுக்காததுக்காக நடந்த ஒரு கொலை. அந்த கொலையில் இது விசாரணை நீதிமன்றம், உயர் நீதிமன்றம் விதித்த தண்டனை சில பல சின்ன ஒரு எரரில் உச்சநீதிமன்றம் அந்த குற்றவாளிகளை விடுதலை செஞ்சுருக்குது. காவல்துறைக்கு இது ஒரு பாடமாக இருக்கும் அப்படின்னு பார்க்கலாம். என்ன மேட்ரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 2007 நடந்த ஒரு கொலை சம்பவம். இந்த சம்பவம் பார்த்தீங்கன்னா திருவாரூர் ஹரித்வார் மங்கலம் காவல் நிலைய எல்லைக்கு உட்பட்ட பகுதியில் நடந்தது. இதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பாலமுருகன் அப்படின்றவர் வந்து வீட்டில் அவர் கிளம்பும்போது இட்லி கடை இருக்கிற பக்கத்தில் மணிகண்டன்றவருடைய கடையில் இட்லி வீட்டுக்கு கொடுத்து அனுப்ப சொல்லு அப்படின்னு சொல்கிறாங்க. இவர் போகும்போது, ஏம்பா வீட்டுக்கு இட்லி கொடுத்துருப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவர் போயிடுறாரு வேலைக்கு. நைட்டு வந்து கேட்டப்போ வீட்டில் கேட்குறாரு, இட்லி வந்துச்சான்னு. வரலன்னொன்னே அதை ஒரு பெரிய பிரச்சனையாக எடுத்துகிட்டு அவர் போய் அங்கே அவர் மணிகண்டன்ட்ட போய் சண்டைக்கு போகிறாரு. சண்டைக்கு போகிற இடத்துல ரெண்டு பேருக்கும் வாக்குவாதம் அதிகமாகி மணிகண்டன் கோவத்தில் அவர் வீட்டில் இருந்த வீச்சறி வாளை எடுத்துகிட்டு வந்து சரமாரியாக வெட்டி வெட்டி போட்டுறாரு. இந்த தகவல் தெரிஞ்சு எல்லாம் அங்கே போகிறாங்க. இது போனதில் வந்து எல்லாம் உறவினர்கள்லாம் போய் பார்க்கும்பொழுது அவர் ரத்த வெள்ளத்தில் இறந்து போயிடுறாரு. இந்த வழக்கு வந்து ஹரித்வார் மங்கலம் போலீஸ் வந்து இந்த வழக்கை கையில் எடுத்து மணிகண்டனையும் கூட இருக்கிற கூட்டாளிகளையும் கைது பண்ணுறாங்க. அதில் வந்து மணிகண்டன் கூட இருக்க கூட்டாளி ரெண்டு பேருக்கும் விசாரணை நீதிமன்றத்தில் ஆயுள் தண்டனை விதிக்கிறாங்க. இதை எதிர்த்து அவர் ஹைகோர்ட்டுக்கு வராரு. ஹைகோர்ட்லேயும் இந்த வழக்கு வந்து இந்த தண்டனை உறுதி செய்யப்படுகிறது. ஏன்னா நேரடியாக பார்த்த சாட்சிகள் அப்படின்னு சொல்லிட்டு பாலமுருகனுடைய அம்மா, உறவினர்கள் இவங்க எல்லாருமே சாட்சிகள் அப்படின்னு சேர்க்கப்படுது. அதனால் வந்து கிளியர் கட்டாக தெரியுது, உறுதி பண்ணிடுறாங்க. இங்கே இதை எதிர்த்து இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா வருடங்கள் ஓடுது. நம்மளுடைய கோர்ட்டுடைய விஷயங்கள்லாம் தெரியும்ல, அப்படியே வருடங்கள் ஓடுது. இந்த நிலைமையில இந்த வழக்கு உச்சநீதிமன்றத்துக்கு மேல்முறையீட்டுக்கு வந்து அது நம்பர் ஆகி அது விசாரணைக்கு கொள்ளப்பட்டு அந்த விசாரணை தொடர்ச்சியாக நடந்து அதன் முடிவில் நேற்று உச்சநீதிமன்றம் மணிகண்டனை விடுதலை செய்திருக்கிறது. இப்போ நம்ம பார்க்க போகிறது ஒரு சின்ன டெக்னிக்கல் எரரில் இந்த மணிகண்டன் எப்படி வெளியில் வர்றார் அப்படின்றது. இப்போ நம்ம சொல்ல வர்றது மணிகண்டன் தான் பாலமுருகனை கொன்றார் அப்படின்னு இல்லை. ஏன்னா அதை வந்து நம்ம சொல்ல முடியாது. நீதிமன்றம் வந்து அவர் விடுதலை செஞ்சிருக்குது. இங்கே என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்த்தா, கீழே இது விசாரணை நீதிமன்றம் மணிகண்டன் பாலமுருகனை கொன்றார், வெட்டி கொன்றார் அப்படின்னு போலீஸ் தரப்பு சாட்சியை ஏற்றுக்கொண்டு போலீஸ் தரப்பு சாட்சிகளாக பாலமுருகனுடைய தாயார் மற்றவர்கள் அளித்த சாட்சியை ஏற்றுக்கொண்டு ஆயுள் தண்டனை. அதே விசாரணை நீதிமன்ற அந்த விசாரணை மற்ற விஷயங்களை ஆய்வு செய்த உயர்நீதிமன்றமும் அதை உறுதி செய்து அவர்கள் சிறையில் இருக்கிறார்கள் அப்படின்னு பார்க்குறோம். உச்சநீதிமன்றத்தில் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தா, இந்த வழக்கு விசாரணையை எடுக்கும் பொழுது நீங்கள் இந்த பாலமுருகன் கொலை செய்யப்பட்டது வந்து மணிகண்டன் அப்படின்றதுக்கு வந்து சாட்சிகள் எல்லாம் விசாரிக்கப்பட்டாலும் மணிகண்டன் தரப்பு வழக்கறிஞர் சொல்கிற வாதம் என்னென்னா, இந்த சாட்சிகள் எல்லாருமே நம்ம பாலமுருகனுடைய உறவினர்கள், அதனால் அவங்களுக்கு வந்து பாதிக்கப்பட்ட அந்த கோபம் இருக்கும், அந்த அடிப்படையில் இந்த சாட்சிகளை அவங்க சொல்கிறாங்க. ஒரு பொதுவான சாட்சியை போலீஸார் தாக்கல் செய்யவில்லை. இல்லை அந்த பக்கம் போனேன் வந்தேன், அங்கே வாடிக்கையாளராக இருந்தால் நான் பார்த்தேன் அப்படின்னு இவர்களுக்கு சம்மந்தம் இல்லாத சாட்சிகளை போலீஸார் தாக்கல் செய்யவில்லை. அவர்கள் கொண்டு வந்த சாட்சிகள் எல்லாமே இறந்து போன பாலமுருகனுடைய உறவினர்கள், தாயார் அப்படின்றதுனால இந்த சாட்சிகள் வந்து ஒரு நம்பத்தகுந்தது இல்லை, அவர்கள் ஏதோ ஒரு வகையில் ஆதாயம் அடைகிறார்கள் அப்படின்ற மாதிரி அவர் சொல்லி, அதனால் நீங்கள் வந்து தண்டனையை கொஞ்சம் குறைச்சி கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி தான் அவங்க கோரிக்கை வைக்கிறாங்க. அரசு தரப்பில் என்ன சொல்கிறாங்கன்னா, மணிகண்டன் அவங்க வெட்டுறதை வந்து அவங்க எல்லாருமே வந்து பார்த்துருக்காங்க, அந்த அடிப்படையில் அவங்க தாயாராக இருந்தாலும் உறவினராக இருந்தாலும் கொலையை பார்த்த அடிப்படையில் இந்த சாட்சிகள் செல்லும், இது நாங்கள் விசாரணை நீதிமன்றம் நிரூபிச்சிருக்கோம், உயர்நீதிமன்றமும் அதை உறுதி செய்த காரணத்தினால இந்த விவகாரத்தில் வந்து அரசு கீழமை இது விசாரணை நீதிமன்றம் உயர்நீதிமன்றம் தீர்ப்பு அடிப்படையில் நீங்கள் வந்து தண்டனையை கொடுக்கணும், உறுதிப்படுத்தணும் அப்படின்னு அரசு தரப்பில் கேட்குறாங்க. இது கிட்டத்தட்ட ரெண்டு தரப்பும் பார்க்கும்போது கரெக்டு தான், உச்சநீதிமன்றமும் இந்த வழக்கில் தண்டனையை உறுதிப்படுத்திவிடும் அப்படின்னு தான் நம்ம எல்லாருமே நினைப்போம். ஆனால் உச்சநீதிமன்றம் என்பது எந்த அளவுக்கு இந்த மாதிரி விஷயங்களை வந்து ரொம்ப கராராக கவனிப்பாங்க அப்படின்றதுக்காக தான் இந்த விஷயத்தை நம்ம எடுத்துகிட்டு வாசகர்கள் முன்னாடி சொல்கிறோம். இதில் இந்த வாதத்தில் மணிகண்டன், அந்த குற்றவாளி மணிகண்டன் தரப்பில் வழக்கறிஞர் வாதாடும் பொழுது விசாரணை நீதிமன்றத்தில் பாலமுருகனுடைய தாயார் வீரம்மாள் அவங்க வந்து ஒரு விஷயத்தை குறிப்பிட்டாங்க அந்த குறுக்கு விசாரணையில். அதை வந்து விசாரணை நீதிமன்றமும் உயர்நீதிமன்றமும் எடுத்துக்கல. அதில் என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் எப்படி சாட்சி சொல்லணும் அப்படின்றத அந்த வழக்கு விசாரணைக்கு வர்றதுக்கு சில நாள் முன்னாடி அந்த காவல் நிலைய ஆய்வாளர், போலீஸார் மற்றவங்களாம் எங்களை கூப்பிட்டு வச்சு எப்படி எப்படிலாம் பேசணும், என்னென்ன செய்யணுன்றதை சொல்லி கொடுத்தாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதை வந்து விசாரணை நீதிமன்றமும் நீங்கள் உயர் நீதிமன்றமும் கணக்கில் எடுத்துக்கல அப்படின்னு மணிகண்டன் தரப்பு வழக்கறிஞர் அவருடைய வாதத்தில் வச்சிருக்காரு. அதை உச்ச நீதிமன்றம் மிக நுணுக்கமாக கவனித்து இதை நாங்கள் எடுத்துக்குவோம், ஏனென்றால் ஒரு குற்றவாளி தண்டிக்கப்படலாம், நிரபராதி தண்டிக்கப்படக்கூடாது அப்படின்றதுல குற்றவாளிக்கு எந்தெந்த வகையில் சின்ன ஒரு வாய்ப்பு கிடைச்சாலும் அதை வந்து நாங்கள் பரிசீலிப்போம் அப்படின்ற அடிப்படையில்.
மணிகண்டன் அவர் தான் கொலை செஞ்சார் அப்படின்றதுக்கான சாட்சியங்களை தயார் செய்கிற வேலையை காவல்துறை ஆய்வாளர், காவல்துறையினர் செய்திருக்கிறார்கள். இது ஏற்றுக்கொள்ளக்கூடிய சாட்சி அல்ல என்கிற அடிப்படையில் இந்த வழக்கில் இருந்து மணிகண்டன் அந்த கூட்டாளி அவர்களை விடுதலை செய்து தீர்ப்பளிக்கிறோம் அப்படின்னு அந்த தண்டனையை ரத்து பண்ணிட்டாங்க. இதிலிருந்து நமக்கு என்ன தெரியுதுன்னா, ஒரு வழக்கில் உயர்நீதிமன்றமோ உச்சநீதிமன்றமோ நீதிமன்றங்கள் எப்படி பார்க்குதுன்னா, சாட்சிகள் அவர்களுடைய பார்த்த அவர்களுடைய சொந்த எண்ணங்களிலிருந்து தான் சாட்சிகள் சொல்லப்பட வேண்டும். ஆனால் சாட்சிகளை தயார்படுத்துவதோ, அவர்களை இந்த இப்போ பிறல் சாட்சிகளாக மாற்றுவதோ அல்லது பொய் சாட்சிகளை தயார் செய்து சம்பவத்தில் இருக்கிற மாதிரி அவர்களை தயார் செய்து கொண்டு வந்தாலோ அது நிரூபிக்கப்பட்டால் அந்த குற்றவாளிக்கு அந்த அவர் வந்து அவருக்கான சாதகமாக அந்த தீர்ப்பு மாற்றப்படும் என்பதுதான். இந்த இடத்துல பாலமுருகனை மணிகண்டன் கொன்றார் அப்படின்லாம் நம்ம யாரும் நிரூபிக்க முடியாது. அதே நேரத்தில் பார்த்த அந்த அது ஏற்கனவே சொன்னது என்ன, அவங்களுடைய சொந்தக்காரங்க, வெளி சாட்சி இல்லை அப்படின்னு ஒன்று. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, இந்த சாட்சிகளையே காவல்துறை தயார் செஞ்சுருக்குன்னா அப்போ இந்த வழக்கே அதில் ஏற்றுக்கொள்ள முடியாது அப்படின்னு இந்த தண்டனையை ரத்து பண்ணியிருக்காங்க. இதிலேருந்து நமக்கு என்ன தெரியுதுன்னா, நல்ல சாட்சியாக இருந்தாலும் கூட சில சமயம் அந்த சாட்சிகள் வழக்கறிஞர்கள் குறுக்கு கேள்விக்கு தடுமாறிடுவாங்க. அந்த மாதிரி தடுமாறாமல் இருப்பதற்கு சில நேரம் வந்து போலீஸாரோ இல்லை அரசு தரப்பு வழக்கறிஞரோ சில பயிற்சிகளை கொடுப்பாங்க, எப்படி பேசணும் என்ன பண்ணணும்னு. அது கூட கொஞ்சம் மிஸ் ஆகிடுச்சுன்னா அந்த வழக்கையே சுத்தமாக காலி பண்ணுற லெவலுக்கு போயிடுன்றது தான் இந்த தீர்ப்புடைய முக்கியமான அம்சமாக நாங்கள் சொல்ல விரும்புவது. இதில் என்னென்னா, காவல்துறையினர் சாட்சிகளை இல்லை பொய் சாட்சிகளையோ தயார் செய்தால் அவர்களுக்கு என்ன நடக்கும், அந்த வழக்கு எந்த அளவுக்கு ஒன்றுமில்லாமல் போகும் என்பதற்கு இந்த வழக்கு சிறந்த எடுத்துக்காட்டுன்னு சொல்லலாம். ஏன் நான் இதை சொல்கிறேன்னா, உச்சநீதிமன்றம் வெறுமனே சாட்சிகளை வந்து நீங்கள் தயார்படுத்தினீங்க அப்படின்றதுக்காக குற்றவாளிக்கு சாதகமாக அல்லது குற்றம் சாட்டப்பட்டவருக்கு சாதகமாக, அவர் 10 வருஷம் ஜெயிலில் அவர் இருந்துட்டார், சாதகமாக இந்த தீர்ப்பு அளிக்கப்படுகிறது அப்படின்னு சொன்னது மட்டுமல்ல, இது மாதிரி சாட்சியை தயார் செய்த காவல்துறையினர், அந்த ஆய்வாளர் மற்றவர்களுக்கு எதிராக HOPF தலைமை டிஜிபி நடவடிக்கை எடுக்கணும் என்றும் உத்தரவிட்டிருக்கிறார்கள். அப்படியானால் 10 ஆண்டுகளுக்கு பிறகு இந்த வழக்கில் சாட்சிகளை திருத்தியதாக ஆய்வாளர் நேரத்துக்கு அவர் ஏசியா கூட ஆயிருக்கலாம், இப்போ அவர் மேலெல்லாம் நடவடிக்கை வரும் அப்படின்றதுக்காக தான் காவல்துறையினர் இந்த விவகாரத்தில் எந்த அளவுக்கு கவனமாக இருக்க வேண்டும். இது போன்ற சாட்சிகளை தயார் செய்து அது விசாரணை நீதிமன்றம், நீதிமன்றத்தை கடந்தாலும் உயர்நீதிமன்றத்தை கடந்தாலும் உச்சநீதிமன்றத்தால் கவனிக்கப்படும் அப்படின்றது ரொம்ப முக்கியம். அப்படி இது ஒன்று. இதே நேரத்தில் ஒரு சுவையான சம்பவத்தையும் சொல்கிறோம். உயர்நீதிமன்றத்தில் ஒரு கொலை வழக்கில் ஒரு சாட்சி, முக்கியமான சாட்சி, நேரடியாக பார்த்தவர், அவர் அந்த வழக்கில் திரும்ப திரும்ப கொலையாளிகள் இவர்கள் தான் சொல்லிக்கிட்டு இருக்காரு. அந்த வழக்கு சம்மந்தப்பட்ட ஒரு குற்றம் சாட்டப்பட்டவருக்கு அவருக்கு ஒரு தகவல் வருது. அந்த சாட்சி அடிக்கடி நான் கனவு காண்றேன், கொலை செய்யப்பட்டவர் என்னுடைய கனவுல வர்றாரு அப்படின்லாம் திரும்ப திரும்ப சொந்தக்காரங்க மற்றவங்கட்டலாம் சொல்லிக்கிட்டு இருக்காரு. அவர் இது ஏன் சொல்கிறாருன்னா, நான் கொலை செய்யப்பட்டவருக்கு அவ்வளோ நான் நெருக்கம், அவர் வந்து அவருடைய இறப்பு எனக்கு வந்து கடுமையாக பாதிக்குது அப்படின்றதுனால நான் அவர் அதை வெளியே சொல்லிக்கிட்டு இருக்காரு. அதே நேரம் இவர்கள் தான் கொலை செய்தார்கள்னு சில பேர் அவர் வந்து சுட்டி காமிச்சிக்கிட்டு இருக்காரு. அவருடைய சாட்சி தான் காவல்துறை பிரதானமாக எடுத்து வைக்குது. இந்த விவகாரத்தில் எதிர்த்தரப்பு குற்றம் சாட்டப்பட்டவர்கள் தரப்பு வழக்கறிஞருக்கு இந்த விவகாரம் தெரிய வருது. அவர் அந்த வழக்கில் வந்து அந்த சாட்சியை விசாரிச்சுக்கிட்டே இருக்கும் பொழுது, நீங்கள் அதிகமாக கனவு காணுவீங்களா அப்படின்னு கேட்குறாரு. ஆமாம், நான் ரொம்ப கனவுலாம் வரும் எனக்கு. கனவுல அந்த கொலை செய்யப்பட்டவர் வருவாரா அப்படின்னு கேட்கும்போது, ஆமாம், அவர் அடிக்கடி என் கனவுல வருவாருங்க. கனவுல வந்து அந்த குற்றவாளிகளை விடக்கூடாதுன்னு சொல்லுவார். அவங்கள வந்து தண்டனை வாங்கி கொடுத்தே தீரணும்னு சொல்லுவார். அவர் நினைவாக இருக்கிறதுனால அவர் அடிக்கடி கனவுல வர்றாரு அப்படின்னாரு. அப்படின்னு அவர் சாட்சி சொல்லுவார். அது ஒன்றே போதும்னு சொல்லிட்டு அந்த வழக்கறிஞர், my Lord, இவர் கனவு காண்ற வழக்கம் உடையவர், இவர் தனக்குள்ளேயே அவர் கனவுல வர்றாரு, அவர் வந்து குற்றவாளிகளை விடக்கூடாதுன்னு சொல்கிறாருன்னு தன் மனதுக்குள்ளேயே ஒரு கருத்தை உருவாக்கி வச்சுக்கிட்டு இருக்காரு. அந்த அடிப்படையில் தான் அவர் வந்து இந்த சாட்சியை சொல்கிறாரு. இவர் வந்து நிஜ சாட்சி அல்ல, அவர் வந்து ஒரு இல்யூஷன், தன் மனதுக்குள்ளேயே ஒரு கருத்தை உருவாக்கிக்கிட்டு அதை சாட்சியாக சொல்கிறாரு. அதனால் இந்த சாட்சியை எடுத்துக்க கூடாதுன்னு சொன்ன அடிப்படையில் அந்த வழக்கு ஒன்றுமில்லாமல் போனதாக வழக்கறிஞர்கள் சில சுவாரஸ்ய வழக்குகளை சொல்லும்போது சொல்லுவாங்க. அந்த மாதிரி தான் இந்த வழக்குலேயும் ஒரு இது நடந்திருக்குது. ஒரு சின்ன ட்விஸ்ட்டு, 10 வருடம் சிறையில் இருந்தவரை குற்றமற்றவர் அப்படின்னு விடுதலை செய்ய வச்சிருக்குது. மீண்டும் ஒரு நிகழ்வில் சந்திப்போம். வணக்கம்.